நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதான்.
ஹலோ அப்பா, நான் தான் கால் அட்டன் பண்ணலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு முக்கியமான ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு நான் அப்புறமாட்டி கூப்பிடுறேன்.
டேய் சிவா, நான் சிவானி பேசுகிறேன்டா.
ஏய், நீ தான் திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆமா, உன்னோட ஃபோன் என்னாச்சுடி? அப்பா ஃபோன்லேருந்து கால் பண்ணியிருக்க. சரி, மாமா நல்லா இருக்காரா? உன் பையன் நல்லா இருக்கானா?
ம், அவங்களும் நல்லா இருக்காங்க, பையனும் நல்லா இருக்காங்கடா. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏன் அப்பா கால் பண்ணா எடுக்க மாட்டியா என்ன? ஏன் அப்பா கால் பண்ணா மட்டும் எடுக்க மாட்டே?
நான் உன்கிட்ட சொன்னா உனக்கு சுத்தமா புரியாது. ஏன்னா நீ டேட் லிட்டில் பிரின்சஸ், அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், எனக்கா சப்போர்ட் பண்ணுவ?
இப்போதைக்கு என்னால் யாருக்குமே சப்போர்ட் பண்ண முடியாது சிவா, ஏன்னா நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்.
ஏய், என்னாச்சுடி? ஹாஸ்பிட்டல் இருக்கியா? ஏன் உடம்புக்கு என்ன பண்ணுது? நல்லா தானே இருக்க? பையனும் மாமாவும் நல்லா இருக்காங்கன்னு சொன்னேன், அப்புறம் உனக்கு தான் எதுவும் உடம்பு சரியில்லையா என்ன?
இல்லைடா, நான் என் வீட்டுக்காரரு என் பையன் எல்லாருமே நல்லா இருக்கோம். அப்பாவுக்கு தான்.
இது அப்பாவுக்கா? அப்பாவுக்கு என்னாச்சுடி? ஏய், என்னாச்சுன்னு சொல்லு.
அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு சிவா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
எப்படி சொல்ற? ஹார்ட் அட்டாக்கா? காலையில அம்மா அப்பாவோட பேசிட்டு இருக்கும்போது நல்லா தானே இருந்தாரு, என்ன திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு என்ன நடந்துச்சு? எதுவும் ப்ராப்ளமா?
ஆமாம் சிவா, ப்ராப்ளம் தான். ஆனால் இப்போ அதை ஃபோன்ல எல்லாம் சொல்ல முடியாது. நீ முதல்ல நேரில் கிளம்பி வா.
சரி ஓகே, இப்போ மணி ஒன் தேர்ட்டி தான் ஆகுது, டிராஃபிக்லாம் இருக்காது. நான் உடனே கார் எடுத்துட்டு வரேன். அம்மாவையும் கூட்டிட்டு வரட்டா என்ன?
இல்ல சிவா வேண்டாம், அம்மாலாம் கூட்டிகிட்டு வராத, அம்மா பயந்துருவாங்க. அம்மாட்ட எதுவும் சொல்லவும் வேண்டாம். நீ சும்மா அர்ஜென்ட்டான ஒரு மீட்டிங் அதை அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா. மற்றபடி வேறு எதுவும் சொல்லாத, இல்லைன்னா அம்மாவும் ரொம்ப பயந்துருவாங்க. அப்புறம் அவங்களையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஆயிரும்.
சரி ஓகே, நீ பயப்படாத, நான் உடனே கிளம்பி வரேன், சரியா?
ம் சரி சிவா, பார்த்து சேஃபா வா.
ம் சரிடி, நீயும் அப்பாவை பார்த்து பத்திரமா பார்த்துக்கோ. நான் மார்னிங் அங்கே ரீச் ஆகிட்டு கால் பண்றேன்.
ம் சரி சிவா, நான் ஃபோனை வச்சிடுறேன். என்ன நீ என்ன சொன்னான் உங்க தம்பி? உடனே கிளம்புறானா, மார்னிங் ரீச் ஆயிடுவானா. நம்ம வேற அப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோன்னு சொன்னோம். அவ வந்து பார்க்கையில அப்பா மட்டும் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா நான் செத்தேன். பண்ணாதீங்க நீ, அதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, நான் பார்த்துக்கிறேன். காலையில் ஒரு செவன் தேர்ட்டிக்கெல்லாம் நீங்கள் அங்கிளும் நான் அனுப்புகிற லொக்கேஷனுக்கு வந்துடுங்க, ஓகேவா? ம் சரி நிகிதா, வரணும். உங்கள் அப்பாவும் தூங்கிட்டு இருந்தாங்க, நான் போய் என்னன்னு பார்க்குறேன். ஓகே, நீ நீ போய் வரணும் பாருங்க, நானும் அண்ணனும் வீட்டுக்கு கிளம்புறோம். ம் சரி நிகிதா.
கீதா, நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
அண்ணா, உனக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது. எதா இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அதோட வலி என்னன்னு உனக்கு தெரியும். சரி ஓகே விடு, எனக்காக நீ ஹெல்ப் பண்ணுறதுன்னா என் கூட இரு, இல்லையா உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இரு, சரியா? ஓ, நீ என்னோட வந்து கார் எடுக்கிறியா இல்லை நானே கார் எடுத்துட்டு போகட்டுமா?
ஐயோ கடவுளே, நானே வர்றேன், வந்து தொலைகிறேன். என்ன பண்றது, தங்கச்சி ஆயிட்டியே.
சரி ஓகே, இல்லை இப்போ நம்ம சீக்கிரம் வா.
இவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. சிவா, என்னடா எங்கேயும் கிளம்பி இருக்கிற மாதிரி இருக்கு. உன் ரூம்ல லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. சரி ஓகே தூங்கிட்ட போல இருக்கு, லைட் ஆஃப் பண்ணாம லைட் ஆஃப் பண்ணிட்டு போலான்னு வந்தா நீ என்னன்னா எங்கேயும் கிளம்பி நிக்கிற? அக்கா, இப்போ எதுவும் பேசுறதுக்கு டைம் இல்ல. அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கதா சிவானி இப்போ தான் கால் பண்ணா. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு உனக்கு கால் பண்றேன். ஓகேவா? நான் கிளம்புறேன். என்னடா சொல்ற? சித்தப்பாவுக்கு முடியலையா? என்னாச்சா? அக்கா, அதெல்லாம் பேச இப்போ டைம் கிடையாது. என்னை சீக்கிரம் கிளம்பி வர சொன்னா சிவானி. சரி ஓகே, நான் போயிட்டு அங்க ரீச் ஆயிட்டு கூப்பிடுறேன் உனக்கு. ஓகேவா? ம் சரிடா, பார்த்து சேஃபா போ. அங்க ரீச் ஆயிட்டு கால் பண்ணு. எதா இருந்தாலும் கால் பண்ணு, ஓகேவா? ம் சரிக்கா, நான் அங்க ரீச் ஆயிட்டு உனக்கு கால் பண்றேன். அப்புறம் அம்மா ஏதாவது கேட்டாங்கன்னா எதுவும் சொல்லாத, நான் ஆஃபீஸ் விஷயமா வெளில போயிருக்கதா மட்டும் சொல்லு. சரி சிவா, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
ஐயோ என்ன பண்றீங்க? கையை எடுங்க, யாராவது பாத்துட போறாங்க.
கார்த்திகா, இந்த நடு ராத்திரியில நம்மள யார் பார்க்க போறா? அப்படியே யாராவது வந்துருவாங்கன்னு சொன்னாலும் எல்லாரும் தான் கோயிலுக்கு போயிட்டாங்க, அப்புறம் எப்படி யாராவது வருவாங்க?
ஓ அப்ப சார் எல்லாரும் கோயில்ல இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னை பார்க்க வந்தீங்களா? யாரு அண்ணன்? அக்கா ஏன் அந்த அண்ணன் இப்ப பேசிக்கிட்டு இருக்கா? ஐயோ இந்த நேரத்துல அம்மாவும் அப்பாவும் வந்தா என்ன ஆகுறது? இருக்கட்டும் இருக்கட்டும், அம்மா வந்தாக்கள நானே மாட்டி விடுறேன். இப்ப என்ன இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா? நான் ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது பசங்கெல்லாம் நின்னாங்கன்னா அவங்கள நிமிந்து கூட பார்க்க கூடாது. அப்படியே பார்த்தா அவங்களோட பேசிட்டோம்னா அவங்க நம்ம மனசுக்கு எடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம அம்மா அப்பாவுக்கு துரோகம் பண்ற மாதிரி ஆயிரும். அது மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு அட்வைஸ் பண்ணா இப்ப என்ன இந்த அண்ணனோட நின்று இவ்வளவு க்ளோஸா பேசிக்கிட்டு இருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும், வீட்டுக்குள்ள வரட்டும், அப்புறம் இருக்கு இவளுக்கு. இப்ப கூட நான் போன் யூஸ் பண்ணதுக்கு அம்மா பாட்ட போட்டு விடுறேன் நான் சொன்னேன். இப்ப நீ பண்றதை நான் அம்மா பாட்ட போட்டு விடுறேன், இருடி.
ஏய், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எல்லாரும் அங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டுலாம் நான் இங்க ஒண்ணும் வரல. உன்னை காணோம்னு பிரதீப் சொன்னான், அதனாலதான் உன்னை தேடிக்கிட்டு இங்க வந்தேன். நீ அங்கேயே இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் இங்க வரப்போறேன்?
ஓ, நான் எங்க இருந்தாலும் வந்துருவீங்க.
உண்மையா அப்படிதான், நீ எங்க இருந்தாலும் உன் பின்னாடியே வர வேண்டியதுதான்.
ம் சரி சரி, நல்லாவே ஐஸ் வைக்கிறீங்கப்பா.
என்னது ஐஸ் வைக்கிறேனா? அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வைக்க தெரியாது. நான் உண்மையுமே உன்னை தேடிதான் வந்தேன். பிரதீப் மட்டும் அப்படி சொல்லாம இருந்ததுன்னா கண்டிப்பா கோயிலை சுத்தி சுத்தி வந்திருப்பேன் உன்னை தேடி.
நீங்க கோவிலெல்லாம் ஒன்று சுற்றி வர வேண்டாம். இப்போ உங்க கண்ணு முன்னாடி தானே நிற்கிறேன். இப்போ சொல்லுங்க, உண்மையுமே நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்க தானே?
பைத்தியம், என்னடி நீ இப்படி எல்லாம் கேக்குற? உன்னை லவ் பண்ணாமலா இவ்வளவு தூரம் உன்னை தேடிக்கிட்டு வந்திருக்கேன். சரி ஓகே, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா சொல்லு, என்ன செஞ்சு உனக்கு ப்ரூவ் பண்ணணும்னா நான் உன்னை லவ் பண்றேன்னு.
சரி சரி, உடனே கோவப்பட்டுறாதீங்க. இப்போவும் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் உங்களை லவ் பண்ணுறேன்னு நான் சொன்னேன். அதுவும் இல்லாமல் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இவ்வளோ தூரம் நடுராத்திரி நடு ரோட்டில் நின்று உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன்.
மார்பில் படரும் உன் பார்வை திரவும் இதயம் புதரில் சிதறி சிதறி வழிவதே. ஓருதிரும் துளியில் உதிரம் முழுதும் அதிர்வதே. உருகாதே உயிரே.
விலகாதே மனதே, உன் காதல் வேரை காண வேண்டி வானம் தாண்டி உனக்குள் நுழைந்து.
ஓகே, அப்புறம் என்ன? அதான் நீயும் என்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்ட. நானும் உன்னை உண்மையாவே சீரியஸா லவ் பண்ணிட்டு இருக்கேன். எங்க வீட்லயும் எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, போய் அம்மாட்ட நான் சொல்லிட்டா உன்னை தான் லவ் பண்றேன்னு? உங்க வீட்டுல வந்து பேசினா ஒத்துப்பாங்களா?
வந்து பொண்ணு பார்க்குறாங்களா? இப்பவே வா. அதுக்குள்ளேயுமா உங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு? ஆமா, உங்க ஏஜ் என்ன?
வயசெல்லாம் ஒன்றும் அதிகமாகல, இருபத்தாறு வயசு தான். ஆனா அம்மாவுக்கு வயசு ஆயிட்டு இருக்குல்ல, சீக்கிரமே ஒரு பொண்ணு வந்துருச்சுன்னா அம்மாவை டேக் கேர் பண்ணிக்குவா, அதுக்காக தான்.
ஓ, அப்போ உங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்றீங்களா? அப்போ உடனே என்னை கல்யாணம் பண்ணி உங்க அம்மாவுக்கு வந்து நான் பணிவிடை பண்ணணும், அப்படித்தானே?
ஏ கார்த்திகா, என்ன நீ இப்படி எல்லாம் பேசுற? பண்ணி விட கிடி விடன்னு அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. எங்க வீட்டுல எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. அம்மாவும் சீக்கிரமே வீட்டுக்கு ஒரு மருமகன் வரணும்னு ஆசைப்படுறாங்க. எங்க வீட்டுல நானும் அம்மாவும் மட்டும்தான், எங்களுக்குன்னு வேற யாருமே கிடையாது. அதனாலதான் எனக்கு சீக்கிரமே அம்மா மேரேஜ் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக தான் சொன்னேன் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு. மத்தபடி நீ வந்து எங்க வீட்டுல வேலை பார்க்கணும்லாம் ஒண்ணும் கிடையாது.
அம்மா, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? உங்க ஃபேஸ் ரியாக்ஷன் உடனே மாறிடுச்சு. ஏதோ ஒரு சின்ன விஷயம் கூட விளையாட்டுக்கு சொல்றதுக்கு இல்லை, உடனே ஃபேஸ் ரியாக்ஷனே மாறி போயிருதுப்பா.
அப்படி இல்ல கார்த்திகா, இப்ப நீ சொன்ன பத்தியா உங்க அம்மாவுக்கு பரிவனை பண்றதுக்காகவா நான் வரணும் அப்படின்னு. உன்னை அப்படிலாம் எங்க அம்மா ஒண்ணும் வச்சு பாத்துக்க மாட்டாங்க. என்னை எப்படி பாத்துக்கிறாங்களோ அதை விட டபுள் மடங்கு நல்லா பாத்துக்குவாங்க. அவங்க பொண்ணு மாதிரி பாத்துக்குவாங்க. எங்க அம்மாவுக்கு நான் மட்டும்தானே, பொண்ணு இல்லாத குறையும் இருக்கு எங்க அம்மாவுக்கு. அதனால உன்னைய மருமகளா பார்க்க மாட்டாங்க, அவங்களோட சொந்த மகளா பாத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம எப்பவுமே நான் மட்டும்தான் எங்க அம்மா கூட இருப்பேன். இப்ப இன்னொருத்தவங்க எங்க கூடவே கடைசி வரையும் இருக்க போறாங்கன்னா அவங்கள எங்க அம்மா எப்படி பாத்துப்பாங்க தெரியுமா? உன்னை நல்லா வச்சு பாத்துப்பாங்க. அதனாலதான் நீ சொன்னேன்.
நானும் இப்போ உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். இது நாள் வரையும் நீங்கள் உங்கள் அம்மாவை எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னு தெரியல. ஆனால் நான் உங்கள் அம்மாவுக்கு மருமகளாக இருந்து உங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேனா இல்லையோ, சொந்த மக மாதிரி இருந்து உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துப்பேன். எந்த ஒரு கவலையும் உங்கள் அம்மாவுக்கு இருக்காது. உங்கள் அம்மாவை ராணி மாதிரி நான் வச்சு பார்த்துப்பேன். போதுமா?
ரொம்ப thanks D. அப்புறம் உங்க வீட்டுல வந்து பேசினா அக்செப்ட் பண்ணிப்பாங்க தானே? இந்த ஜாதி அதெல்லாம் பார்க்க மாட்டாங்கல்ல?
அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல, ஜாதி மதம் அதெல்லாம் பார்ப்பாங்களான்னு. மற்றபடி எனக்கு பிடிச்சிருந்தா எங்கள் அப்பாவுக்கு எப்போவுமே ஓகே தான். நான் எங்கள் அப்பாட்ட பேசுகிறேன், வேணா நீங்கள் வந்து பேசுங்க. ஆனால் மேரேஜ் இப்போ வேண்டாம், நான் காலேஜ் முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம மேரேஜ் வச்சுக்கலாம், ஓகேவா?
என்ன இவ சிவா சொன்ன மாதிரி அப்படியே சொல்றா? ஒருவேளை வழியில சிவாவே எதுவும் பார்த்து பேசிப்பாளோ?
என்னாச்சு சபரி, அப்படி எதுவும் கேட்கக்கூடாத கேட்டுட்டானே என்ன?
இல்லடி, உன்கிட்ட லவ் சொல்றதுக்கு எனக்கு ஐடியா கொடுத்ததே சிவா தான். அவன் தான் சொன்னான் உனக்கு படிப்பு முடிஞ்சிருட்டும் அதுக்கப்புறம் மேரேஜ் பத்தி பேசு அப்படின்னா. அதே மாதிரி நீயே சொன்னியா? அதான் நீ அவன்கிட்ட எதுவும் பேசுனியோ என்னமோ நீ நினைச்சிட்டு இருந்த.
என்னது, சிவா ஐடியா கொடுத்து வந்தீங்களா? ஓ, சிவா ஐடியா கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாரா?
அட நீ வேற, விட்டா அவன் காதல் மன்னன் பட்டமே வாங்கிட்டு போயிருவான். அவ்வளவுக்கு ஐடியா சொல்றான். இப்ப கூட என்ன தெரியுமா சொன்னா? வேண்டாம், அதை சொன்னா நீ சிரிச்சிருவ.
சிரிச்சுவேணா? அப்ப கண்டிப்பா எனக்கு கேட்டுதான் ஆகணும். என்ன சொன்னா சொல்லுங்க.
சொல்லலாம், சொன்னா நீ தப்பா எடுப்பியோன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம உண்மையுமே இது அவன் தான் சொன்னான், நான் சொன்னேன்னு நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத, சரியா?
ஐயோ சபரி, நமக்குள்ள என்ன இருக்கு? நீயும் என்ன லவ் பண்ற, நானும் உன்னை லவ் பண்றேன். இதுல தப்பா எடுத்துக்கிறது என்ன இருக்கு? எது இருந்தாலும் சொல்லு, அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுவும் நீ சொல்லலைல்ல, சிவா தானே சொன்னா, அப்புறம் ஏன் நீ பயப்படுற?
கார்த்தியா இப்ப நீ இப்படி சொல்ற, ஆனா நான் அதை சொன்னதுக்கு அப்புறம் இப்படி எல்லாமா பேசிக்கிறீங்க அப்படின்னு கூட நீ கேப்ப. அதனாலதான்.
அதெல்லாம் நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன். பசங்க நீங்க பேசுறது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும். ஆனா பொண்ணுங்க இதை விட மோசமா பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூட முடியாது, அந்த அளவுக்கு பேசுவாங்க. பரவாயில்ல, எதா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
இல்ல, நான் உன்னை லவ் பண்றதை பத்தி அடிக்கடி சிவாட்ட தான் பேசுவேன். அவன் தான் சொன்னான், ஒரு தடவை நான் சொன்னா மறுபடியும் நோ சொல்லுவாங்களா இல்ல, நீ மறுபடியும் போய் லவ் சொல்லிப்பாரு, அவ அக்செப்ட் பண்ணா உனக்கு ஹாப்பி தானே அப்படின்னா. சரி ஓகே, அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா வீட்டுல பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, உங்க வீட்லயும் பேசி நம்ம கல்யாணத்தை இப்பவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்னா,
ஐயோ இப்ப எதுக்கு இப்படி இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் சொல்லுங்களேன். நீங்க இழுக்கிறத பார்த்தா எனக்கு தலையே சுத்துது. எதா இருந்தாலும் சொல்லுங்க, நமக்குள்ள என்ன இருக்கு?
இல்ல கார்த்திகா, அவன் என்ன சொன்னான்னா, நம்ம ரெண்டு பேருக்கும் இப்ப வீட்டுல ஓகே சொல்லி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, ஆஹ் நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ காலேஜ் போவ, காலேஜ் போயிட்டு இருக்கையிலேயே பேபி ஃபார்ம் ஆயிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். ஆஹ் அதான்.
எனது குழந்தையா? அதுக்குள்ளயா? இப்ப என்ன வயசாயிடுச்சுன்னா அதுக்குள்ளேயும் குழந்தை பெற்றுக்கணும்? அதுக்கெல்லாம் டைம் இருக்குல்ல.
ஐயோ, பைத்தியம், நீ கல்யாணம் பண்ணிக்கிறது என்ன குழந்தை பெற்றுக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற? எங்க வீட்டுல பொண்ணு பாத்துட்டு இருக்காங்க, உன்னை லவ் பண்றேன்னு சொன்னா உன்னையே மேரேஜ் பண்ணி வைப்பாங்க. மேரேஜ் பண்ணிக்கிட்டு நம்ம யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம லவ் பண்ணலாமேன்னு தான் நான் சொன்னேன். நானா இப்ப குழந்தை பெற்றுக்கிறேன்னு சொன்னேன், சிவா சொன்னான்னு தான் சொன்னேன். பாத்தியா, இப்பவுமே நீ தான் என்னை தப்பா நினைக்கிற.
சாரி சாரி, நான் தப்பாலாம் நினைக்கல. இல்ல குழந்தைன்னு சொன்னீங்களா? அதான் ஓகே தான், எனக்கும் ஓகே தான். இருந்தாலும்
கார்த்திகா என்ன சொன்ன நீ? உனக்கு ஓகே தானே? ஏய் என்ன
போ விட்டு நீ எல்லாத்தையும் இங்கேயே பேசிடுவேன். எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு. நீ வீட்டுக்கு போ, எங்க அம்மா அப்பா வந்துடுவாங்க இனி.
ஏங்கப்பா மேடத்துக்கு வெக்கலாம் வரும் போல இருக்கு. இது நாள் வரையும் மூஞ்சில கோவங்கிற ஒண்ணு மட்டும் தான் பாத்துட்டு இருந்தேன். இப்பதான்ப்பா முத முதல்ல வெக்கங்கிற ஒண்ணு பாக்குறேன். ஆனா நீ வெக்கப்பட்டாலும் அழகா தாண்டி இருக்க.
ஆஹா அப்படியா? சரி, இனிமே வெக்கப்பட்டுட்டே இருக்கேன். நீ முதல்ல கிளம்பு. இனிமே அம்மாவும் அப்பாவும் வந்துடுவாங்க, டைம் ஆயிடுச்சு. போயிட்டு அம்மாட்ட சொல்லி வந்து எங்க அம்மா அப்பாட்ட பேசு. நம்ம மேரேஜை காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் வச்சுக்குவோம். என்னது கல்யாணமா? விட்டா இவங்க ஃபர்ஸ்ட் நைட் நடந்து ஒரே நாள்ல புள்ளைய பெற்றுருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு பேசுறாங்க. என்னது திடீர்னு மூக்கரிக்குது. ஐயோ தும்மா வர்ற மாதிரி இருக்கு. நம்ம தும்முனா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்களே. என்ன பண்றது? இவங்க என்ன பேசுறாங்கன்னு வேற கேட்கணும். தும்மல் வேற வருது. கடவுளே, இப்போதைக்கு நமக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது. எனக்கு தும்மல் வருது.
ஏங்க இப்போ நீங்க தும்முனீங்களா?
இல்லடி, நான் தும்மல, நான் நீ தான் தும்முறியோன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லைங்க, நான் தும்மல, வேற யாரோ தும்மி இருக்காங்க. சரி சரி, இதுக்கப்புறம் நம்ம இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். எதா இருந்தாலும் நாளைக்கு நான் காலேஜ் வரும்போது உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க. இதுக்கப்புறம் அம்மாவும் அப்பாவும் வேற வந்துடுவாங்க. அவங்க வந்து பார்த்தாங்கன்னா வேற ஏதாவது பிரச்சனை ஆயிரப்போகுது. நம்மளா சொல்லி தெரியுறது தான் நல்லது. நீங்கள் கிளம்புங்க.
சரி, நாளைக்கு காலேஜ் வரும்போது மீட் பண்ணலாம். நான் மார்னிங் வர முடியாது, ஒரு முக்கியமான ஒர்க் இருக்கு. அதனால ஆஃபீஸ் சீக்கிரமே போகணும். நான் சீக்கிரம் போயிடுவேன், அதனால உன்னை பார்க்க வர முடியாது. ஈவினிங் நாலு மணிக்கு வரேன். எனக்காக நீ நாலு மணிக்கு வெயிட் பண்றியா?
இல்லை, நாலு மணிக்கு தான் வருவீங்க. காலேஜ் தானே ரெண்டு மணிக்கே முடிஞ்சிருமே.
சரி ஓகே விடு. நாளைக்கு ஈவினிங் அங்க பார்க்க முடியலன்னா இங்கே கோயில்ல வச்சு பார்க்கலாம். கோயிலுக்கு வருவல்ல?
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல. என்ன ஒரு டூ ஹவர்ஸ் தானே. நான் காலேஜ் பஸ் ஸ்டாண்ட்லேயே உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கோயிலெல்லாம் வச்சு உங்கள்கிட்ட பேச முடியாதுங்க. இங்கே தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு நிறைய பேர் இருக்காங்க. பார்த்தாங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிரும். அதனால நம்ம காலேஜ்லேயே வச்சு பேசிக்கலாம்.
சரி ஓகே, அது உன் விருப்பம் தான். நான் நாலு மணிக்கு வந்து பார்க்கறேன். நீ இருந்தா போச்சு, இல்லைன்னா நான் நைட் கோயில்ல வந்து உன்னை பார்க்கறேன். எனக்காக ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேணாம். உனக்கு டைம் ஆகுற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா நீ வீட்டுக்கு கிளம்பி வந்துரு, ஓகேவா?
பரவாயில்ல, டைம் ஆனால் என்ன, ஒரு டூ ஹவர்ஸ் கூட உங்களுக்காக வெயிட் பண்ண மாட்டேன். லைஃப் லாங் உங்களுக்காக தான் வெயிட் பண்ண போகிறேன். ஒரு டூ ஹவர்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ண மாட்டேன். அதெல்லாம் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்லாம் முடிச்சுட்டே வாங்க.
ம் சரி, அப்ப நான் கிளம்புறேன். பார்த்து பத்திரமா இரு.
ம் சரி, நீங்களும் பார்த்து சேஃபாக வீட்டுக்கு போங்க.
ம் சரி, வெயிட் பண்ணிட்டே இரு. கூடி சீக்கிரமே அம்மா கூட்டிட்டு வந்து வீட்டுல சம்மதம் பேசிடுறேன்.
நானுமே அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க. எப்படியோ நம்ம பொண்ணு பார்க்க வந்த விஷயத்த பிரதீப்கிட்ட சொல்லியாச்சு. இனிமேல் நம்ம லவ் பண்ற விஷயத்த நம்ம அம்மாட்டையும் அப்பாட்டையும் தான் சொல்லணும். அதை எப்படி சொல்றதுன்னு தான் ஒண்ணுமே புரியல. சொன்னா அம்மா என்ன சொல்ல போதோ? ஐயோ, அம்மாவை நினைச்சாதான் பயமா இருக்கு. அப்பா கூட ஓகே சொல்லிடுவாரு. இந்த அம்மாவை என்ன பண்றது? என்னது கதவு தட்டு சவுண்ட் மாதிரி கேக்குது? அம்மா நாலு மணிக்கு தானே வரேன்னு சொல்லிட்டு போனுச்சு, அதுக்குள்ளேயுமா வந்துருச்சு. இல்ல பிரதீப் போனவன் திரும்பி வந்துட்டானா என்னன்னு தெரியலையே. ஐயோ, யாரா இருக்கும் இந்த டைம்ல இவ்வளவு சத்தமா கதவு தட்டிட்டு இருக்காங்களே? அம்மா நாலு மணிக்கு தான் வரேன்னு சொன்னிச்சு. அப்ப யார் வந்திருப்பா? பயமா வேற இருக்கு கதவை திறக்கிறதுக்கு. சௌமியா, ஏ சௌமியா, என்னடி பண்ணிட்டு இருக்க? இன்னும் எவ்வளவு நேரம் கதவை தட்டிட்டு இருக்கேன்? அம்மாவா? நான் கூட யாரோன்னு பயந்துட்டேன். ஆ இந்த வரேம்மா. ரூம்ல இருந்து இங்க வந்து கதவை திறக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? எவ்வளவு நேரம் கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன்? ஏன் வந்து உடனே திறந்து ஆகாத உனக்கு? ஏமா வந்தாக்கள கத்திக்கிட்டு இருக்க? நீ நாலு மணிக்கு தானே வரேன்னு சொல்லிட்டு போனேன். திடீர்னு வந்து கதவை தட்டினா நான் என்ன நினைப்பேன்? அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணிட்டாதான் வந்திருக்கலாம்ல. நான் யாரோ என்னமோன்னு பயந்துட்டேன் தெரியுமா இல்லையா? யாரு நீயா? நீயா பயந்துட்ட? நீ விட்டா ஊரே வித்துட்டு வந்துருவேடி. இப்பதானே தெரியுது உன்னை பத்தி எனக்கு. என்னமாச்சு வந்ததை வராம என்னை திட்டுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. சரி நாலு மணிக்கு தானே வரேன்னு சொல்லிட்டு போனேன், என்னாச்சு? அதுக்குள்ளேயுமே டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சிருச்சு, வந்துட்ட? ஆ, நான் வந்ததுனால உனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கா என்ன? இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்ப, அப்படிதானே? ஐயோ அம்மா, இப்ப என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நீ வந்ததுனால எனக்கு என்ன தொந்தரவு? நீ ஏமா இப்படி பேசிட்டு இருக்க? ஆமா நீ மட்டும் வந்திருக்க, அப்பா எங்க? அப்பா இல்லையா? அவரும் நான் ஒத்தையா வரேன்னு சொல்லிட்டு கூட தான் வர்றேன்னாரு. அவரை கூட்டிட்டு வந்தானா இங்க கதை கெட்டு போயிருமே, மனுஷன் செத்து போயிருவாரு நான் கேட்குற கேள்விக்கெல்லாம். அதுக்காக தான் நான் அவரை விட்டுட்டு வந்துட்டேன்.
அம்மா சும்மா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. வந்ததுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், சும்மா இடக்கு முடக்காவே பேசிக்கிட்டு இருக்கேன். என்னன்னு கேட்டால் தானே எனக்கு இதுன்னு தெரியும். நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பத்தாவதுக்கு அப்பா செத்து போயிடுவார் செத்து போயிடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் கேளு. ஆமாண்டி ஆமா, நான் லூசு தான். உன்னைய பெத்து உன்னைய கண்ணு கண்ணா வளர்த்து இவ்வளவு தூரம் ஆளாக்கி வச்சிருக்கேன்ல, நான் லூசு தான். ஐயோ அம்மா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலம்மா. ஏம்மா இப்படி பண்ற? நீ வந்ததுலேருந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கே தவிர என்னன்னு தெளிவா சொல்ல மாட்டேற. ஏதாவது தெளிவா சொன்னாதானே எனக்கு புரியும். நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசியிருந்தா எனக்கு எப்படிம்மா புரியும்? ம் அதுவா, நம்ம பந்தலுக்கு சாமி வர்ற வரையும் நம்ம பந்தல்ல எல்லாரும் ஒன்றா நின்றுட்டு இருந்தோம். அப்போ சின்ன பொண்ணுகிட்ட உன்னை பொண்ணு பார்க்க வந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போது நம்ம பக்கத்து வீட்டுக்காரி ஒருத்தி இருக்கிறாளே, ஊர் வம்புக்காரி வசந்தி, அவ வந்து என்ன வார்த்தை தெரியுமா சொன்னா? எல்லாத்தையும் பத்தி உனக்கு தெரியாது. அது என்னைக்காவது சண்டை போடாம இருந்தாதான் ஆச்சரியம். சண்டை போட்டா இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கோம், உனக்கு கோவம் வந்திருக்கும். இது உங்க ரெண்டு பேருக்கு எப்போ வர சண்டை தானே? அவ எப்பவும் போல பேசியிருந்தா எனக்கு ஒரு கவலையும் இல்லையே. ஏதோ பைத்தியக்காரி பேசிட்டு போறான்னு நினைச்சிட்டு விட்டுட்டு வந்திருப்பேனே. ஆனா அவ இன்னைக்கு என்ன தெரியுமா சொன்னா? அதை கேட்டதுல இருந்து காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்கு. என்ன அம்மா இவ்வளவு கோவமா பேசுது? இப்படி அந்த அத்தை என்னதான் சொல்லி தொலைஞ்சிச்சுன்னு தெரியலையே. அந்த அத்தைக்கும் ஒரு வேலை இல்லை, அம்மாவுக்கும் ஒரு வேலை இல்லை. ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கப்பா. சரிம்மா, இப்படி அந்த அத்தை என்னதான் சொன்னுச்சு அதான் சொல்லு. இது மாதிரி வரன் பார்க்க வந்தவங்கள்ட்ட எங்க பொண்ணுக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ற ஐடியா இல்லை, அவ இன்னும் கொஞ்ச நாள் படிக்கணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கோம், இப்போதைக்கு கல்யாணம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிட்டோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வசந்தி உங்க பொண்ணு சரின்னு சொல்லிட்டால கல்யாணத்துக்கு அப்படிங்கிறதுக்கு, இல்லை அவளும் படிக்கணும்னு தான் சொன்னா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவ என்ன வார்த்தை தெரியுமா சொன்னா? உங்க பொண்ணு எப்படி சரின்னு சொல்லுவா, அவ படிக்கணுங்கிறதுக்காகலாம் சொல்லலை, ஊர்ல உள்ள பசங்களோடலாம் சுத்துறதுக்காக தான் அப்படி சொல்றா அப்படிங்கிறா. அப்படியாம்மா அந்த பொம்பளை சொன்னிச்சு? சும்மா விட்ட, நான் எந்த பசங்களோட சுத்தி அதை பார்த்தேன், என்னைய வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஊர்ல உள்ளவங்களெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு, இன்னும் என்னைய மட்டும் தான் எதுவுமே சொல்லலை, அதனால என்னையும் சொல்லிருச்சா? இப்படிதாண்டி நானும் கேட்டேன். ஆனா அதுக்கு அவ என்ன சொல்றா? நான் என்ன கண்ணால பார்க்காமலா சொல்றேன், பார்த்ததுனால தானே சொல்றேன்னு சொல்றேன். அப்ப அவ சொல்றது உண்மையா இல்ல நீ சொல்றது உண்மையா? உண்மையா? என்னது கண்ணால பார்த்தாங்களா? என்னம்மா சொல்ற? என்ன நீ திக்கி திணறி பேசுறத பார்த்தா அவ சொல்றதான் உண்மை போல இருக்கே. என்ன சோமியா, எங்களை ஏமாத்திட்டு இருக்கியா என்ன? ஐயோ அம்மா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நான் உங்களை ஏமாத்துற மாதிரி எதுவும் பண்ணுவேன் இல்லைம்மா. அவங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு நான் பசங்களோட பேசுறதே பிடிக்காதுங்கிறதுனால நான் அதிகமாக பேசவே மாட்டேன். யாராவது என் காலேஜில் வந்து கேட்டால் கூட கொஸ்டினுக்கு மட்டும் தான் ஆன்சர் பண்ணுவேன். அவங்க கேட்குற கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவேன். மற்ற எதுவுமே நான் அவங்களோட பேச மாட்டேம்மா. உங்களுக்கெல்லாம் பிடிக்காதுங்கும் போது நான் அதை பண்ணுவேனா? தானே என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாத? நான் ஒன்றும் பிள்ளைய அப்படியே வளர்க்கலையே, எங்க சொல்லி பேச்சு கேட்குற மாதிரி தானே வளர்த்துருக்கேன். இல்லை சோமியா, நான் வந்தாக்களே கோவப்பட்டேன்னு நினைக்காத. என்ன பண்றது, மற்றவங்க உன்னை ஒரு வார்த்தை தப்பா பேசும்போது எனக்கு கொஞ்சம் கோவமா தான் வருது. அதை அவங்க மேல காமிக்க முடியல, அதான் உன்கிட்ட காமிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சின்ன பொண்ணு கூட சொன்னா, உங்க பொண்ணு யாரையும் விரும்புதா என்னன்னு கேளுங்கக்கா, அது கேட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு முடிவையும் எடுங்க அப்படின்னு சொன்னா. அப்பவுமே நான் சொல்லிட்டு தான் வந்தேன், என் பொண்ணு அப்படிப்பட்ட காரியமெல்லாம் எதுவும் பண்ண மாட்டா சின்ன பொண்ணு, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் வளர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நான் சொன்ன மாதிரியே தான் நீ நடந்துக்கிற. இந்த நேரத்துல நம்ம அம்மாட்ட நம்ம லவ்வை பத்தி பேசாம இருக்கிறது தான் நல்லது. நாளைக்கு நீ காலேஜுக்குலாம் ஒன்றும் போக வேண்டாம், வீட்லயே இரு சரியா? ஏமா நாளைக்கு வெளியில எங்கேயும் போறோமா என்ன? இல்லை, நம்ம வெளியில எங்கேயும் போல, நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வர்றாங்க, அதனாலதான்.
ம் சரிம்மா, நானும் வீட்லயே இருக்கேன். அதுக்கு அடுத்த நாள் தானே திருவிழா. ஒரு வழியா நாளைக்கே லீவ் போட்டு நாளை மறுநாள் லீவ் போட்டுக்கிறேன். சரிம்மா, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, நீ போய் தூங்கு. சரி, நான் போய் தூங்குறேன். நான் நல்லா அசந்து தூங்கிட்டேன்னா அப்பா வந்து கதவை தட்டுவார், நீ கதவை திறந்துரு. சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். அப்பா வந்தாக்கல நானே கதை திறந்து விடுறேன், நீ போய் தூங்கு. ம் சரிடா. அம்மா என்னடா வந்தாக்கல கோவத்தை காட்டினாலேன்னு நினைக்காத, அது மற்றவங்க பேசினதுனால தான். இல்லைன்னா உன் மேலே எனக்கு எந்த ஒரு கோவம் கிடையாது. ம் சரிம்மா, எத்தனை தடவை தான் சொல்லுவேன்? அந்த அத்தையை பற்றி உனக்கு தெரியாதா என்ன? அந்த அத்தை வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நீ மனசுல போட்டு குழப்பிக்காத, நீ போய் தூங்கு போ. ம் சரிடா, நான் போய் தூங்குறேன். போடா, இப்பதான் உயிரே வருது. கொஞ்ச நேரத்துல நம்மளை பத்தியும் பிரதீப்பை பத்தியும் அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருச்சோன்னு உயிரே இல்லை. இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நானும் பிரதீப்பும் பேசிக்கிறத எப்ப இந்த வசந்தியத்தை பார்த்துருப்பாங்க? ஐயோ, ஊர்ல இருக்கவங்கள சொல்லும் போதே அம்மா அந்த பேச்சு பேசும். இப்ப நம்மளை பத்தி ஏதாவது தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். இதை பத்தி முதல்ல போய் சோனிக்கிட்டையும் பிரதீப்கிட்டையும் சொல்லணும்.
நெஞ்சுக்குள்ள யாரும் இல்லையே, இனி உன்னை விட நான் வணங்க சாமி இல்லையே. உறங்கிடும் வரையில் விழிகளில் இருப்பாய், இமைகளை தாண்டி இதயத்தில் கலப்பாய்.
ஐயோ கடவுளே, முத்தம் கேட்டான் ஒரு முத்தம் கூட கொடுக்க முடியல அவனுக்கு. இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பான்? ஐயோ, என்னாச்சு இவளுக்கு? பைத்தியம் பிடிச்சிருச்சா என்ன? தனியா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கா, அதுவும் இந்த இருட்டுல. ஆர்த்தி, ஏ கையேறா, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு. என்னது கையை வச்சதுக்கு வெக்கமா இருக்கா? ஏய் என்னாச்சு உனக்கு? ஏய் வேணாண்டா, நான் தான் சொன்னேன்ல இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே. எனக்கு வெக்கமா இருக்குடா, நீ முதல்ல கையெடு. ஏய் எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமாவா? ஏன் எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கா? என்ன அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காளா இவ? ஏ ஆர்த்தி, ஆர்த்தி, ஏ ஆர்த்தி, ஒன்ன தாண்டி. ஏ ஏ சோனி, நீ நீ எப்போ வந்த? நானா எப்போ வந்துட்டேன். நீ என்ன லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஆமா, கை வச்சதுக்கு இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்னு சொல்ற. ஏய் என்னை நீ அந்த மாதிரி பொண்ணு நினைச்சிட்டு இருக்கியா என்ன? ஏய் சிச்சி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் நான் ஏன்டி உன்னை போய் அப்படிலாம் நினைக்க போறேன்? அதுவும் இல்லாமல் நானும் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்லைப்பா. இல்லை சும்மா உன்னோட விளையாடலாமேனு அதான். என்னமோ தெரியல, நானும் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு மார்க்கமாக தான் இருக்கேன். என்னாச்சு உனக்கு? எதுவும் பயந்துட்டே என்ன? இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நம்ம இன்னும் ஊர் சுற்றி பார்க்கவே இல்லைல்ல. நாளை மறுநாள் கோயில் திருவிழா, அதுக்கப்புறம் அது ரெண்டு நாள் தான் இருக்காங்கிட்டு, அதுக்கப்புறம் ஊருக்கு போயிடுவோம். நாளைக்கு போய் ஊர் சுற்றி பார்க்கலாமா? அப்புறம் நிறைய பேர் வீட்டுக்கெல்லாம் இன்னும் நம்ம போகல, எல்லார் வீட்டுக்கும் போய் பார்க்கலாம், ஓகேவா? நானும் அதுதான்ப்பா சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னும் நாலு நாள் தான் இருக்குது கோயில் திருவிழா முடியறதுக்கு. அதுக்கப்புறம் நீங்களாம் ஊருக்கு போயிடுவீங்க. நீ இன்னும் ஊர் சுற்றி பார்க்கலல்ல? அவங்க மூணு பேரும் ஊர் சுற்றி பார்த்துட்டாங்க, இன்னும் நீ மட்டும் தான் ஊர் சுற்றி பார்க்கல. சரி, நாளைக்கு நம்ம எல்லார் வீட்டுக்கும் போகலாம், ஊர்லாம் சுற்றி பார்க்கலாம், ஓகேவா? ம் சரி சோனி. அப்புறம் உனக்கு பூமாரி வீடு எங்கே இருக்கும்லாம் தெரியும்ல?
ம் தெரியும் ஆர்த்தி, நம்ம வீட்லேருந்து ரெண்டாவது வீடு தள்ளி தான் இருக்கு. ஆமாம், அங்கே எதுக்கு நம்ம போகணும்? நம்ம போகணும்னா அவங்க தோட்டத்துக்கு போகலாம். அங்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. என்ன இவ இப்படி சொல்கிறா? நாளைக்கு அவனை பார்க்கறதுக்காக உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன், நமக்காக அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்க போகிறான். என்ன ஆர்த்தி, அங்கே போகலான்னு எதுவும் பிளான் பண்ணியிருந்தியா என்ன? அங்கே அவ்வளோவா எதுவும் இல்லடி பார்க்கறதுக்கு. என்ன சொன்னி, இங்கே இருக்கிறதுலேயே அவங்க வீடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொன்னா, அப்புறம் ஆடு மாடெல்லாம் இருக்குன்னு சொன்னான். அதான் போய் பார்க்கலாமேன்னு கேட்டேன். அவ்வளோதானே, சரி விடு, காலையில் நம்ம தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு போயிட்டே போகலாம். சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன மேடம் ஒரே ஹாப்பியாக இருக்கீங்க? என்ன உன் ஆளோட செஞ்ச ரொமான்ஸை பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா என்ன? சீ பைத்தியம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ரொமான்ஸ் ரொமான்ஸ்னு சொல்லாத, ரொமான்ஸ்லாம் இப்படியா ரொமான்ஸ் பண்ணுவாங்க? நாங்கள் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம் அவ்வளோதான். பார்த்தேன் பார்த்தேன், நானும் பார்த்தேன். ஏ ஆர்த்தி, அப்புறம் அடி வாங்குவ பாரு. சரி வா படுத்து தூங்கலாம். ஏய் என்னோட நாளைக்கு வர்றதுக்காக பிளான் போட்டியே, ஏன் உன் ஆள் பக்கத்துக்கு எந்த ஒரு பிளானும் இல்லையா என்ன? அது எப்படி போடாமல் இருப்பேன்? ஊரை சுற்றி பார்க்கணும், எல்லார் வீட்டையும் சுற்றி பார்க்கணும்னு சொன்னல, அப்படியே சின்ன பொண்ணாத்த வீட்டுக்கும் போக வேண்டியதானே, அங்கேயே தான் அவங்க இருப்பாங்க. நானே பார்த்தேன், சும்மாவா நீ என் கூட வருவேன்னு சொன்ன? தெரியும்டி தெரியும், உன்னை பற்றி தெரியும்டி எனக்கு. சரி சரி, மறுபடியும் லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்காம படுத்து தூங்கு, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன். Good night Soni. Good night Aarthi.
கிட்ட வந்து நீயும் பேசும்போது கிட்டத்தட்ட கண்ணு விட்டு போகும் மூச்சு காய்ச்சலா மாறும். அருகில் உந்தன் வாசம் இந்த காத்தில் வீசுதே, விழி தெருவில் போகும் உந்தன் உருவம் தேடுதே.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.